Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மொபைலில் இருக்க காண்டாக்ட்ஸ், இப்போ தேவையில்லாத காண்டாக்ட்ஸை வந்து இப்போ delete பண்ணும். ஒரு contact ரெண்டு காண்டாக்ட்னா நம்ம வந்து ஈஸியாக delete பண்ணிடலாம். multiple காண்டாக்ட்ஸை வந்து நம்ம delete பண்ணோம் அப்படின்னா ஒன்று ஒன்றா செலக்ட் பண்ணி தான் நம்ம வந்து delete பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே அட் அ டயத்தில் ஒரே கிளிக்கில் நமக்கு தேவையில்லாத contact எல்லாத்தையுமே delete பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரி ஆப்ஷன் வந்து இல்லை. ஸோ ஒவ்வொரு மொபைல் பொறுத்து கூட இருக்கலாம். பட் அந்த மாதிரி ஆப்ஷன் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்கிற ட்ரிக்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அட் அ டயத்தில் இந்த மாதிரி எல்லா காண்டாக்டுமே ஒரே டயத்தில் செலக்ட் பண்ணி delete பண்ணிக்க முடியும். அதை எப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இனி சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற புத்த புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ப்ளே ஸ்டோர் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இதில் Google contact அப்படின்ட்டு போட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம நார்மலாக நம்ம மொபைலில் இருக்கிற காண்டாக்ட்ஸ் அந்த ஃபோன் ஆப்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் delete பண்ண முடியாது. இந்த மாதிரி multiple contact ஒரே டயத்தில். இந்த மாதிரி Google contact அப்படிங்கிற இந்த ஆப் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரே டயத்தில் எல்லா காண்டாக்ட்டுமே நீங்கள் delete பண்ணிக்க முடியும். இப்போது அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இப்போது இதில் வந்து நம்ம மொபைல் காண்டாக்ட்ஸ் எல்லாமே இதில் வந்து ஷோ ஆகும். இப்போ உங்களுக்கு எந்தெந்த காண்டாக்ட்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு காண்டாக்டை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும், அடுத்தடுத்து உங்களுக்கு தேவையான காண்டாக்ட்ஸ் எல்லாத்தையுமே இது மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணதுக்கப்புறமா மேலே வந்துட்டு delete icon இருக்கு பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாப்பப் வரும். இதில் வந்து delete அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரே டயத்தில் நீங்கள் எல்லா காண்டாக்ட்டுமே delete பண்ணிக்க முடியும். பாருங்கள், இப்போ ஒரே டயத்தில் நான் இரநூத்தி முப்பது காண்டாக்டை வந்து delete பண்ணியிருக்கேன். இது மாதிரி உங்களால் உங்களோட contact ஆப்குள்ளே போய் தேவையில்லாத நம்பர் நிறையா இருக்குது, பட் மொத்தமாக செலக்ட் பண்ணி delete பண்ண முடியல, ஒன்று ஒன்றா தான் செலக்ட் பண்ண முடியுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.